அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைன்டிஸ் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் பல வில்லன்கள் வந்து போனாலும் சில வில்லன்கள் முன்னணி நட்சத்திரங்களுடன் கைகோர்ந்து படத்திற்கு வெற்றிக்கு வலுவான அடித்தளம் போட்டனர். சைலண்ட் கில்லராக மிரட்டி இன்றும் நினைவு விட்டு நீங்காமல் உள்ள வில்லன்கள் சிலரை பற்றி பார்ப்போம். டைகர் பிரபாகர். கன்னட சினிமாவில் முன்னணி நடிகராக விளங்கிய டைகர் பிரபாகர் அவர்கள் ரஜினி நடித்த முத்து திரைப்படத்தில் மீனாவை அபகரிக்கும் உறவுக்காரராக ஒரு சில காட்சிகளிலேயே வந்திருந்தாலும் பார்த்த அனைவரையும் மிரட்டியிருந்தார் எனலாம். ரஜினியிடம் அடி வாங்கிய பின்பும் ஒரு பக்க கண்ணாடியுடன் வந்த சீனை ரசிகர்கள் மறக்காமல் ஆரவாரம் செய்தனர். இவரது மனைவி நடிகை ஜெயமாலா கர்நாடகாவின் முன்னணி அரசியல்வாதியும் சட்டமன்ற உறுப்பினரும் ஆவார். சரண்ராஜ். ரஜினிகாந்தின் பிரதான வில்லனாக தர்மதுரை, பணக்காரன், பாண்டியன் போன்ற படங்களில் நடித்தவர் சரண்ராஜ். அறுநூறு படங்களுக்கு மேலாக நடித்துள்ளார். பாட்ஷா படத்தில் ரஜினியின் நண்பராக மாணிக்கத்தை பாட்ஷாகவே மாற்றியவரே இவர்தான். ஜென்டில்மேன் படத்தில் திருடனை கண்டுபிடிக்கும் போலீஸ்காரராக நடிப்பில் அசத்தியிருந்தார் சரண்ராஜ். மேலும் இந்த படத்தில் திருடனை கண்டுபிடிக்க தவறி போட்ட சபதத்திற்காக முட்டை போடவும் செய்திருப்பார் சரண்ராஜ். ரகுவரன். சினிமாவில் வில்லனாக இருந்து நடிகராக ஆசைப்படுபவர்கள் மத்தியில் கதாநாயகனாக இருந்து வில்லனாக மாறியவர் ரகுவரன். இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால் ஒரே வார்த்தையை பல மாடுலேஷன்களில் பேசி சபாஸ் போட வைத்து விடுவார். திரையில் வில்லனாக மிரட்டினாலும் நடைமுறை வாழ்க்கையில் மிகவும் ஜென்டில்மேனாக வாழ்ந்துவிட்டு மறைந்தவர் இந்த ரகுவரன். நெப்போலியன். மண் வாசனையுடன் தமிழனுக்கே உரிய வீரத்துடன் வேட்டியை மடித்து கட்டி சண்டைக்கு தயாராகும் நெப்போலியன் வில்லன் வேடங்களிலும் பார்க்கும் ரசிகர்களை வெறியேற வைத்து விடுவார். பாரதி ராஜாவின் புதுநெல்லு புதுநாத்து, கிழக்கு சீமையிலே படத்தின் தன் வயதுக்கு மீறிய தோற்றத்தில் வில்லனாக நடித்து பெயர் வாங்கினார் நெப்போலியன். தேவன். விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த ஹானஸ்ட்ராஜ் ஆனஸ்ட்ராஜ் திரைப்படத்தில் நண்பனை நம்ப வைத்து கள்ளநோட்டு அடிப்பவராக நடித்த தேவன் ஆர்ப்பாட்டமின்றி அமைதியாக கொல்லும் சைலண்ட் கில்லராக மிரட்டியிருந்தார். மேலும் பாட்ஷா, ரகசிய போலீஸ், மன்னவா, உல்லாசம், இமைக்கா நொடிகள் வரை திரையுலகில் இவரது பயணம் நீண்டு கொண்டே இருக்கிறது. தற்போது கேரள மாநிலத்தின் பாஜக துணைத் தலைவராகவும் உள்ளார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.